நிம்மதி என்னன்னா, நான் என்னோட மட்டுமே இருந்தால் நிம்மதி, நானும் என் செயல்களும் மட்டுமே இருந்தால் நிம்மதி. நான் என்ன செஞ்சுன்னுக்கிறேன்? நான் என் வண்டியை ஓட்டல, நான் என்னோட வாழல, எனக்கு கொடுத்ததோட நான் மகிழ்ச்சியாக இல்லை, என் சாப்பாட்டை பார்க்கல, என் தட்டை பார்க்கல, பக்கத்து தட்டை பார்க்குறேன், அதான் என் பிரச்சனையே. எப்போ நான் நிம்மதி இழப்பேன்? எப்போ இழந்தேன்? அந்த மனுஷனை பார்த்தோன்னே நான் நிம்மதி இழந்துட்டேன். அந்த மாதிரி இல்லையே நம்ம உடம்பு சேர்லாம் அவ்வளோ பெருசாக அந்த மாதிரியான ஒரு உடம்போட உட்காந்தா எப்படி இருந்திருக்கும்? போய் போயும் இதில் போய் பார்க்குறதுக்கு இவரை விட நல்லா தாங்கிறேன், ஆனால் அவரை விட எப்படிக்கிறேன் நான். இப்போ நான் நிம்மதி எழுந்துருவா? நிம்மதி இழக்கக்கூடாதா? நிம்மதி இழக்கக்கூடாதுன்னா நான் என்ன செய்யக்கூடாது? காம்பவுண்ட் வாலை விட்டு வெளியே போகக்கூடாது. என்னை விட்டு நான் வெளியே போகக்கூடாது. நான் சரி, எனக்கு சரி அப்படின்னு யார் வாழனா? கடவுள் எனக்கு கொடுத்தது எனக்கானது, புரியுதா? அப்படி வாழ்ந்த என்ன இல்லை, நிம்மதியெல்லாம் இழக்க மாட்டேன் நான். என் இயலாமையை ஒத்துக்குனா பிரச்சனை முடிஞ்சிச்சு, ஓட முடியாது. எதுக்கு குதிரை மேலே உட்காந்துன்னு போயிட்டேன், நிம்மதி இழந்துட்டோம். அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கின்னு குதிரை இவ்வளோ வேகமாக ஓடுது, என்னால் ஓட முடியலையே, குதிரை வெறுப்பாயிடும். ஏன் குதிரை நிம்மதியாக இருந்தது, நீ மேலே ஏறி உட்காந்தோடனே அது என்ன ஆயிடுச்சு? அதோட நிம்மதியும் போயிடுச்சு. இந்த மாதிரி சனினை தூக்கின்னு ஓட்டுறோமே. உன்னத்த மேலே ஏறிட்டான், நான் ஓடலைன்னா கூட என் குதிரை ஓடுது, எனக்கு தான் கால் வேகமாக ஓட முடியாது கூட கடவுள் எனக்கு என்ன பண்ணிக்கிறாரு, குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிற தகுதி எனக்கு குத்து வச்சுக்கிறாருன்னு தட்டி கொடுக்குறேன், பாராட்டுறேன், நீ நல்லா இருன்னு சொல்கிறேன். அப்போ அது என்ன பண்ண, என்ன என்ன பண்ணா சந்தோஷமா சரியான மனுஷனை சுமக்கிறான்டான்னு சந்தோஷப்படும். வாழ்க்கை கொண்டாட்டமானது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு மதத்தில் போய் சிக்கிக்கின்னு எவனா எதனா அவனை சொல்லிவிட்டானா அதே பேசிக்கின்னு என்ன பண்ணுகிறீங்க?